திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ. தொண்டர் சீர்பரவுவார் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளி செய்த திருவருட்பாவில் முப்பத்தி ஏழாவது திருத்தலைப்பு அருள் விளக்க மாலை முதல் ஐந்து மந்திரங்கள். திருச்சிற்றம்பலம். அருள் விளக்கே அருட்சுடரே அருட்சோதி சிவமே அருளமுதே அருள் நிறைவே அருள் வடிவ பொருளே இருள் கடிந்தென் உள முழுதும் இடம் கொண்ட பதியே என் அறிவே என் உயிரே எனக்கினிய உறவே மருள் கடிந்த மாமணியே மாற்றறியா பொன்னே மன்றில் நடம் புரிகின்ற மணவாழா எனக்கே தெருளளித்த திருவாளா ஞான உருவாளா தெய்வ நடத்தரசேனார் செய்மொழி ஏற்றருளே. கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளித்தருவே தருநிழலே நிழல் கணிந்த கனியே ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தன்றிடை மலர்ந்த சுகந்த மணமலரே மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே மென்காற்றில் விளை சுகமே சுகத்திலுறும் பயனே ஆடையிலே என்னை மணந்த மணவாழா பொதுவில் ஆடுகின்ற அரசே என் நலங்கள் அணிந்தருளே. இன்புற நானை பிடத்தே பெற்ற பெருவைப்பே ஏங்கிய போதென் தன்னை தாங்கிய நல் துணையே அன்புற என் உட்கலந்தே அண்ணீக்கும் அமுதே அச்சமேலாம் தவிர்த்தென்னை ஆட்கொண்ட குருவே என் பருவம் குறியாதே என்னை மணந்த பதியே இச்சையுற்ற வழியெல்லாம் எனக்கருளும் துறையே துன்பரமை அன்பருக்கே பொது நடம் செய்யரசே தூய திருவடிகளுக்கென் சொல்லும் அணிந்தருளே. பொசித்த கொடி அனையேற்கு கிடைத்த பெரும்பற்றே உள்மயங்கும் போதுமய கொழித்தருளும் தெளிவே. பசித்த பொழுதெதிர்கிடைத்த பால் சோற்று திரளே. பயந்த பொழுதெல்லாமென் பயந்தவிர்த்த துறையே. நசித்தவரை எழுப்பியருள் நல்கிய மாமருந்தே. நான் புணர நானாகி நண்ணிய மேற்றிவமே. கசித்த மன தன்பர் தொழ பொது நடம் செய்யரசே. களித்தென்று சொன்மாலை கழலில் அணிந்தருளே. மணமிழைத்து வாடிய போதென் எதிரே கிடைத்து வாட்டமெல்லாம் தவிர்த்தேனக்கு வாழ்வளித்த நிதியே. சினமுகத்தார் தமை கண்டு திகைத்த பொழுதவரை சிரித்த முகத்தவராக்கி எனக்களித்த சிவமே. அனமுகைத்தான் அறிமுதலோர் துருவி நிற்க எனக்கே அடிமுடிகள் காட்டுவித்தே அடிமை கொண்ட பதியே. இனமென பேரன்பர் தொழ பொது நடம் செய்யரசே. என்னுடைய சொன்மாலை யாவும் அணிந்தருளே. என்னுடைய சொன்மாலை யாவும் அணிந்தருளே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.